ஹே காய்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பர்த்டே டெக்கரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம செல்ஃபாக எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஸ்டார் வந்து எதுக்காக வரைஞ்சிருக்கேன்னா, நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு கையில் வந்து கண்ணாடி மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். இதை வந்து ஃபஸ்ட்டு பேப்பரில் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கிளிட்டர் ஷீட்டில் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. டேரெக்டாகவே கிளிட்டர் ஷீட்டில் வரையலாம். எனக்கு வந்து கிளிட்டர் ஷீட்டில் வந்து டேரெக்டாக வர வரலை, அதனால் பேப்பரில் ட்ரா பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளிட்டர் ஷீட்டில் வந்து வரைஞ்சிட்டு அதை வந்து அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஸ்டாருக்குள்ளே குட்டியாக ஸ்டார் கட் ஸ்டார் வந்து ட்ரா பண்ணி அதுக்கப்புறம் அதையும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஸ்டிக் வந்து ஒட்டிக்கோங்க. இந்த ஸ்டிக்குமே தனியாக விற்கும். இந்த ஸ்டிக் வந்து அதில் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும். நம்ம கண்ணாடி மாதிரி தான். ஃபோட்டோவுக்கு வந்து போஸ் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு பண்ணியிருந்தேன், ஸ்டார் ஷேப்பில் ஒன்று, இன்னொன்று வந்து நார்மல் கண்ணாடி மாதிரி ஒன்று பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து பின்னாடி பேக்ரவுண்டுக்கு வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லோ கலர் தீம் வந்து அக்காக்கா எடுத்தேன். இதை வந்து நாலாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் ட்ரா பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நம்ம அப்படியே பின்னாடி வாலில் வந்து ஒட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு த்ரெட்டு வச்சு அந்த நம்ம முக்கோண ஷேப்பில் வந்து கட் பண்ணுவோம்ல, அதை வந்து அதை ஒட்டிட்டோன்னா அதை நம்ம லென்த்தாக வந்து ஒட்டும்போது உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக தான் வந்து ஒட்டியிருப்பேன். ஏன்னா நான் வந்து எனக்கு அது நிறைய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் எல்லோவும் எடுத்திருப்பேன், பிளாக் கலரும் எடுத்திருப்பேன். எல்லோ பிளாக் மிக்ஸ் பண்ணி ஒட்டுற மாதிரி. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி நார்மல் வந்து ஒரு பூ கட்டுற நூல் தான். அந்த நூலில் வந்து கம் போட்டு அந்த பேப்பரை வந்து ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வாலில் ஒட்டும் போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி என் எப்படி வேணாலும் டிசைனில் நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் வந்து ஒரு தீம் வந்து செட் பண்ணியிருந்தேன், அந்த மாதிரி இடத்துலலாம் ஒட்டணும் அப்படி சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து எல்லோ கலர் நிறையா வந்து ஒட்டியிருப்பேன், பிளாக் கலர் வந்து கம்மியாக ஒட்டியிருப்பேன். நான் வந்து பிளாக் கலர் வந்து ஒட்டும் போது வீடியோ எடுக்கலை, கவர் பண்ணலை. ஸோ அதனால் அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எனக்கு கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் மைண்டு அப்செட்டாக இருக்குது, இல்லை கொஞ்சம் லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து கிராஃப்ட் ஒர்க் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா ஹோம் க்ளீன் பண்ணுவேன். எனக்கு வந்து இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க் பண்ணுறதுக்கும் பிடிக்கும், இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறதுக்கும் பிடிக்கும். அப்படி இல்லைன்னா மெஹந்தி போடுவேன், ட்ராயிங் பண்ணுவேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுங்கள். கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், கொஞ்சம் அதுலேருந்து வெளியே வர்ற மாதிரி இருக்கும். நான் வந்து எப்பயுமே அப்செட்டாக இருக்கேன் அப்படின்னா அதிலே இருந்துட மாட்டேன், அதை விட்டு வெளியே வரணுன்னு தான் நான் நினைப்பேன். நான் நெக்ஸ்ட்டு வந்து ப்ளூ கலர் வந்து அம்மாவுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ளூ கலர் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் வீ உங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி குட்டியும் பெருசும் வந்து ஒட்டினா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஷேப்பில் ஒட்டி அதே மாதிரி தான் நூல், பூ கட்டுற நூல் தான், அந்த நூலை வந்து ஒட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எல்லோ கலர் ஷீட்டில் வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி ஸ்டார் ஷேப்பில் வந்து ட்ரா பண்ணி அதை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை வந்து அங்கங்கே ஒட்டி வச்சா நல்லாயிருக்கும் அங்கங்கே அந்த மாதிரி, அதுக்காக இதை வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த அக்கா நேம் வந்து பிரியா. பிரியான்ற ஷேப்பில் ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு கிறுக்கி கிறுக்கி பார்த்துக்கு அப்புறம் ஒரு வழியாக கரெக்டாக வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பிரியான்றதுக்கு மேலே அந்த மாதிரி க்ரோன் வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கிரீடம் மாதிரி ட்ரா பண்ணியிருந்தேன். இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நேமுக்கு மேலே நீங்கள் கரெக்டாக சைஸ் வச்சு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பீக்கு எப்படி எங்கே செட் ஆகும்னு சொல்லி பார்த்துட்டு அங்கே வந்து ஒட்டி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரெட் கலர் ஷீட் எடுத்துக்கோங்க. இது வந்து லிப் மாதிரி ட்ரா பண்ணி இதுவுமே ஃபோட்டோ ஷூட்க்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த கண்ணாடி பிடிச்சிட்டு லிப் பிடிச்சிக்கிட்டு ஃபோட்டோ ஷூட்க்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து ட்ரா பண்ணி இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். லிப் ஷேப்பில் ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு டபுள் சைட் டேப் போட்டு அந்த ஸ்டிக்கு வந்து பேஸ்ட் பண்ணி ஒட்டிடுங்க. அவ்வளோதான் இது வந்து. பட் இது எல்லாமே ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் நமக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸும் கொடுக்கும். ஏன்னா நம்ம கையால் எல்லாமே பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த கேக்குக்கு மேலே வைக்கிறதுக்காக பிரியான்னு வந்து கட் பண்ணிவிட்டு அந்த பிரியாவுக்கு மேலே கிரீடம் மாதிரி வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பிளாக் கலர் கிளிட்டர் ஷீட்டில் வந்து கிரீடம் மாதிரி ட்ரா பண்ணி அதை வந்து கட் பண்ணிக்கிட்டேன். பிரியாவில் வந்து ஏவை மறந்துட்டேன், மறந்து ஒய்யோடு முடிச்சிட்டேன். சரி மறுபடியும் ஏ வந்து கட் பண்ணி அதோட பேட்ச் ஒர்க் பண்ணி ஒட்ட வச்சாச்சு. அக்காவுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் பர்த்டேனால டுவெண்ட்டி ஃபோருமே கட் பண்ணியிருந்தேன். இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஏ இல்லை. அதுக்கப்புறம் வந்து நான் ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கும் சேர்த்து பண்ணுறதுனால அம்மாவுக்கு வந்து இதில் வந்து ஒயிட் கலர் ஷீட் மாதிரி எடுத்திருந்தேன். அதுலேயுமே கிரீடம் வந்து ட்ரா பண்ணி கட் பண்ணிட்டேன். அம்மான்ற அம்மான்ற மாதிரி பேர் எழுதி அதில் ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கட் பண்ணி வச்சுருந்தேன். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கைஸ் இருந்துச்சு. ஸோ இது வந்து சிம்பிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இதுக்கு மேலே வந்து ஹார்ட் ஒட்டலாம்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ஒயிட் கலரில் வந்து ரெட் கலர் ஹார்ட் ஒட்டியிருந்தேன். எல்லோ கலரில் வந்து பிளாக் கலர் ஹார்ட் ஒட்டியிருந்தேன். இந்த மாதிரி தான் இருந்துச்சு பார்க்க. கடைசி நான் பண்ணதெல்லாம் வச்சு எப்படி டெக்கரேஷன் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் பார்ட் டூ வீடியோவாக போடுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.